Welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, தேசிய வளர்ச்சி மன்றத்தின் தலைவர் யார்? தேசிய வளர்ச்சி மன்றத்தின் தலைவர் யார்? ஆப்ஷன் ஏ திட்ட அமைச்சர், ஆப்ஷன் பி துணை குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் சி பிரதம மந்திரி, ஆப்ஷன் டி குடியரசுத் தலைவர். கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். தேசிய வளர்ச்சி மன்றத்தின் தலைவர் யார்? திட்ட அமைச்சர், துணை குடியரசுத் தலைவர், பிரதம மந்திரி, குடியரசுத் தலைவர். இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி பிரதம மந்திரி. தேசிய வளர்ச்சி மன்றத்தின் தலைவர் பிரதம மந்திரி. அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி, இந்திய குடியரசுத் தலைவர் என்பவர் யார்? இந்திய குடியரசுத் தலைவர் என்பவர் யார்? ஆப்ஷன் ஏ அரசியல் தலைவர், ஆப்ஷன் பி எதிர்க்கட்சி தலைவர், ஆப்ஷன் சி அரசின் தலைவர், ஆப்ஷன் டி அரசாங்கத்தின் தலைவர். இந்திய குடியரசுத் தலைவர் என்பவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி அரசின் தலைவர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, ஜிப்ர நாராயணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஜிப்ர நாராயணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Nammalvar, option B Thondaradi Podiyazhwar, option C Thirumal, option D Sivaperuman. Jipra Narayanar என்று அழைக்கப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் தொண்டரடி பொடியாழ்வார். அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி.
பாட்டாளிபுத்திரத்தின் தற்போதைய பெயர் என்ன? பாட்டாளிபுத்திரத்தின் தற்போதைய பெயர் என்ன? Option A Patna, option B Mangalore, option C Lucknow, option D Kashi. பாட்டாளிபுத்திரத்தின் தற்போதைய பெயர் என்ன? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ பாட்னா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. சீக்கிய மதத்தை நிறுவியவர் யார்? சீக்கிய மதத்தை நிறுவியவர் யார்? Option A Guru Arjun Singh, option B Guru Gobind Singh, option C Guru Har Gobind, option D Guru Nanak. சீக்கிய மதத்தை நிறுவியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி குரு நானக். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. புரட்சி கவிஞர் எனும் தொடர் யாரை குறிக்கிறது? புரட்சி கவிஞர் எனும் தொடர் யாரை குறிக்கிறது? Option A Kannadasan, option B Pattukkottai Kalyanasundaram, option C Bharathidasan, option D Bharathiyar. புரட்சி கவிஞர் எனும் தொடர் யாரை குறிக்கிறது? கேள்விக்கான சரியான பதில் பாரதிதாசன். அடுத்த கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி. வேதங்களில் பழமையான வேதம் எது? வேதங்களில் பழமையான வேதம் எது? Option A Atharvanam, option B Samam, option C Rig, option D Yajur. வேதங்களில் பழமையான வேதம் எது? ரிக், யஜுர், சாம, அதர்வனம். இதில் எது பழமையான வேதம்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ரிக். வேதங்களில் பழமையான வேதம் ரிக்.